Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை தவறாது பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் அன்பான காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, திருவிடைக்கழி முருகனுடைய அழகான இடம் திருவிடைக்கழி. அந்த திருவிடைக்கழியில் ஒரு பாடலை நாம் பார்க்க போகிறோம். படிப்புனல் என்று தொடங்கும் பாடல். எப்பொழுது போல அதை அதை வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். படிப்புனல் நெருப்பு அடல் பவனம் வெடி பொய் கரு பவம் உரை அவஸ்தை முக்குணம் நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் உதிரம் அத்தி மெய் பசி படு நின சடல் குடியில் பேணும் உடலது பொறுத்தர கடை கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தம் அற்ற அடி நாயேன் உழலும் அது கற்பல கழல் இணை எனக்கு அளித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாய். கொடிய ஒரு குக்குடக்கூடிய வடிவில் புனக்கொடி படர் புயகிரி கதிர்வேலா குமர சமர சினக்கும் அரவு அணி அத்தன் மெய்க்குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே. தட விகட மத்தகத்தட வரையர் அத்தர் அத்த அடல் அனுஜ வித்தகத்து உரையோனே. தரு மருவும் எத்தலத்தரும் மருவ முக்தியை தரு திரு இடைக்கழி பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது இதே வரிகளை வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இசையாக கேட்கலாம்.
படி புனல் நெருப்படர் பவனம் வெளி பொய்கரு பவமுறை அவஸ்தை முக்குண நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கில முதிரமத்தி மெய்ப்பசி படு நினச்சட உடல் பேணும் உடலது பொறுத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன் உழலுமது கற்பல கழலிடையன கழித்து உனது தமரொக்க வைத்து அருள்வாயே. கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவிற் புன கொடி படர் புயக்கிரே கதிர்வேலா. குமர சமர சினக்கும் அரவு அணிய தன் மெய் குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே. தடவி கடமத்தக தடவரையற தரத்து அடலனுஜ வித்தகத்து உரையோனே.
படி புனல் நெருப்பு அடல் பவனம் வெளி. இதை கேட்டால் ஏதோ பஞ்சபூதம் போல இருக்கிறதே என்று நீங்கள் அறிவீர்கள். ஆம், படி என்றால் என்ன? பூமி, உலகம், மண். படி என்றால் மண். அதனால் மண்ணால் நிறைந்தது என்றால் உலகம் என்றும் கூறலாம். ஆனால் நாம் இந்த பஞ்சபூதத்தை கூறுவதால் மண் என்று கூற வேண்டும். படி. புனல் என்றால் என்ன? நீர். நெருப்பு. அடல் பவனம். அடல் என்றால் என்ன? வலிமையான. பவனம் என்றால் காற்று, வெளி என்றால் ஆகாயம். இப்படியாகிய ஐந்து பெரும் பூதங்கள் பொய்கரு பவம், பொய்யான, அதாவது நிலையில்லாத கரு. அந்த கருவிலிருந்து உண்டாகும் பிறப்பு. ஒரு கருவிலிருந்து பிறப்பு உண்டாகிறது. ஆனால் அந்த கரு நீடிக்கும் என்று தெரிய தெரியாது. நடுவில் அந்த பத்து மாதங்கள் இருக்குமே, அந்த பத்து மாதங்கள், ஒன்பது மாதங்கள், எட்டு மாதங்கள் என்று இருக்கிறதே, அதில் எப்பொழுது வேண்டுமானாலும் அழிவடையலாம். அது நிலை அற்றது, நிலை இல்லாதது. அதனால் அது ஒரு பொய். அதனால் பிறப்பும் ஒரு பொய் என்று கூறுகிறார். கருபவம், பொய் கரு பவம். கரு கருவிலிருந்து பவம் என்றால் உதிப்பது, தோன்றுவது, பிறப்புவது, பிறப்புவது பிறப்பு உடல். இந்த உடல் நிலையற்றது, இந்த கருவும் நிலையற்றது என்று கூறுகிறார். பொய் கரு பவம். உரை அவஸ்தை. இந்த கருப்பையில் உரைகிறது இந்த குழந்தை, அது எத்தனை அவஸ்தைப்படுகிறது. நாம் ஒரு படத்தையே பார்க்கிறோம். இப்பொழுதெல்லாம் படம் காட்டுவதற்கு நாம் யாராவது பிள்ளை உண்டாகி இருந்தால் உடனே வைத்தியர்கள் அதை படம் பிடித்து காட்டுவார்கள். அப்பொழுது நமக்கு தெரியும் அந்த குழந்தை எந்த வடிவில் சுருண்டு உள்ளே கிடக்கிறது என்று. ஆனால் அது படும் அவஸ்தையை அதால் சொல்லவும் முடியாது, நம்மால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் அது வெளியில் வந்து விடுகிறதே, அப்பொழுது அதற்கு அந்த உள்ளே இருந்த அந்த எந்த நினைவும் அதற்கு நினைவுக்கு இருப்பதில்லை.
அப்படி இருந்தால் மிகவும் கடினம். இறைவன் என்ன செய்கிறான்? உள்ளே என்னென்ன அவஸ்தை அது படுகிறதோ அந்த அவஸ்தைகளெல்லாம் வெளியே தெரிய தெரியாதவாறு அதை பிறப்பிக்க வைக்கிறான். அதனால் உரை அவஸ்தை என்றால் அந்த கருப்பையில் படும் அவஸ்தை நிலைகள். முக்குணம் சத்துவம் ராஜசம் தாமசம் ஆகிய மூன்று குணங்கள், நீடு பயில் பிணிகள், வெகு காலமாக கூடி வரும் அந்த நோய்கள், மச்சை சுக்கிலம் உதிரம் அத்தி. மச்சை என்றால் என்ன? மூளை. மூளை, சுக்கிலம், இரத்தம், எலும்பு, மெய் பசி, உடலில் தோன்றும் பசி. நமக்கு ஒரு தரமா பசி ஏற்படுகிறது. இறைவன் அப்படி செய்திருக்கிறான். என்ன பசி? பசியை காலையில் ஒரு ஒரு முறை, மதியம் ஒரு முறை, இரவு ஒரு முறை என்று சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். இந்த உடம்பு மெய்ப்பசி என்றால் என்ன? இந்த உடல், உடலுக்கு உள்ளுக்குள் இருக்கும் அந்த பகுதிகளுக்கு வேண்டியது, அந்த உடலுக்குள் இருக்கும் அந்த எல்லாவற்றுக்கும் அந்த உணவு வேண்டியிருக்கிறது. அதனால் மெய்ப்பசி, உடலில் தோன்றும் பசி. படுநிண சடல் குடில் பேணும், அந்த உள்ளிருக்கும் மாமிசம் ஆகியவை யாவும் கூடியிருக்கிறது இந்த குடில். அறிவற்ற ஜடம் என்று கூறுகிறார் அல்லவா? அதனால்தான் அடிவ அறிவற்ற இந்த சிறு குடிசையாகிய உடம் உடம்பை நாம் என்ன செய்கிறோம்? பெரிதாக போற்றி வளர்த்து கொண்டிருக்கிறோம். அது என்ன, இது என்ன, எதை எதை சாப்பிட்டால் நாம் வளமாக இருக்கலாம் என்று எது தேவையோ அதையெல்லாம் விட்டுவிட்டு வேறு எதற்கோ நாம் பறக்கிறோம். அதனால் நாம் அப்படி செய்து என்ன என்ன ஆகிறோம்? உடம்பை வளர்த்து கொள்கிறோம். உடம்பு தான் பெரிது என போற்றி உடலது பொறுத்து அந்த உடம்பை தாங்கி இருந்து அறக்கடை பெரு பிறப்பினுக்கு எல்லாம் அற்ற பிறகும் அந்த பெறக்கூடிய அந்த பிறப்பு இருக்கிறதே, கீழான இந்த பிறவியை நாம் அடைந்து விட்டோம். அடைந்தாலும் எப்படி இருக்கிறது இந்த பிறப்பு? அழகாகவா இருக்கிறது? நன்றாகவா இருக்கிறது? மெச்சத்தகும் தகுமாறா இருக்கிறது? அப்படி அல்ல. உணர்வு உடைய சித்தமற்று, நல் உணர்வு வேண்டும் அல்லவா? ஆனால் நல்ல உணர்வு உடைய அந்த சித்தம் இல்லாமல் அடிநாயேன் நாயினும் இழிவாக இருக்கும் நான் உழலும் அது கற்பு அல்ல. இப்படி அலைந்து திரிவது உயிருக்கு ஏதாவது நலம் தருமா முருகா? என் உடம்பு இப்படியும் அப்படியும் அலைகிறது, எல்லாவற்றையும் சாப்பிடுகிறது, பசி, அந்த பசி பசிக்காக உணவு சாப்பிடுகிறோம், அதையும் தவிர்த்து நாம் அந்த உடல் நலம் ஊட்டத்தை அளிக்கிறோம். இதெல்லாம் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்குமா முருகா? அளிக்காது, உறுதி தராது. அதனால் என்ன செய்ய வேண்டும்? கழல் இணை எனக்கு அளித்து, வீரக்கழல் அணிந்த தேவரீரது அந்த திருவடிகளை எனக்கு அளித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. தமர் என்று அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறார். தமர் என்றால் என்ன? சுற்றம் என்று பொருள். ஆனால் முருகனுக்கு யார் சுற்றம்? சுற்றி இருப்பவர்கள் யார்? அடியார்கள். அதனால் என்னை முருகா ஒரு பொருட்டாக மதித்து நீ உன் சுற்றத்தாராகிய கூடிய இருக்கக்கூடிய அந்த அடியார்களுடைய சேர்க்கையில் என்னையும் சேர்த்து விடு. தம் பராக்கர நின்னை உணர்ந்து உருகி பொற் பத்மக்கள் சேர்வார்த்தம் குழாத்தினில் என்னையும் அன்போடு சற்று வைக்க கருதாதோ என்று வம்பராச்சிலை என்ற ஒரு பா பாடல் இருக்கிறது. அந்த பாட்டில் சொல்லுவார். அதே போல இதில் உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. உனது தமர் என்றால் உனது அடியார்கள் இருக்கிறார்களே, அந்த அடியார்கள் இடையே என்னையும் சேர்த்து விடு முருகா என்று கூறுகிறார். கொடிய ஒரு குக்குட கொடிய கொடுமை வாய்ந்ததும் ஒரு என்று கூறுகிறார். ஒப்பற்ற சேவலை கொடியாக உடையவரே. வடிவின் பின புனக்கொடி படர் புய கிரி கதிர்வேலா. வடிவின், வடிவின் என்றால் என்ன? வடிவாக இருக்கிறாள், அழகாக இருக்கிறாள். அவள் சின் சிறியவளாகவும் இருக்கிறாள், அழகாகவும் இருக்கிறாள். புன கொடி படர், புனத்தில் திணை புனத்தில் வளரும் அந்த கொடி போன்ற அவள் யாரு? சிறு வள்ளி, வள்ளி பிராட்டி படரும். எங்கு படர்கிறாள்? முருகனுடைய தோளில் படர்கிறாள். புயகிரி கதிர்வேலா, தோளில், தோள் எப்படி இருக்கிறது? முருகனுடைய தோள் எப்படி இருக்கிறது? கிரி போல இருக்கிறது. கிரி என்றால் அது மலை, மலை போன்ற தோளில் அவள் படர்கிறாளாம். அப்படி புயகிரி கதிர்வேலா, அந்த தோள்களை உடைய ஒளி பொருந்திய கதிர்வேலவனே, வேலாயுதனே, குமரா, குமரக்கடவுளே, இளையவனே என்றும் இளையவனே, சமரசினக்கும் அரவு அணி அத்தன் மெய்க்குற குமரா. அதாவது பாம்பை சீண்டினால், பாம் பாம்பை பார்த்து விட்டு நாம் அப்படியே சென்றால் அது ஒன்றும் செய்யாது. ஆனால் பாம்பை சீண்டினால், அதை எதிர்த்து போரிட்டால், எதிர்த்தால் உடனே அது சீரும். அதைத்தான் கூறுகிறார், சமர சினக்கும் என்று. எதிர்த்து நின்றால் சீறி பாயும் அந்த பாம்பை அணிந்து கொள்ளும் தலைவராகிய சிவபரம்பொருளின் குருநாதரே, அடல் அனுஜ மூத்த பிள்ளையாரின் வலிமை வாய்ந்த இளையவரே, வித்தகத்து உறைவோனே, வித்தகத்துறையோனே என்று கூறலாம், உறைவோனே என்று கூறலாம், ஞான நிலையில் விளங்குபவரே. தரு மருவும் மரங்கள் நிறைந்து உள்ளதும், எத்தலத்தரும் மருவ எந்த தலத்தில் உள்ளவர்களும் வந்து இங்கு சேருகிறார்களாம். அப்படி முக்தியை தரு அந்த வீடு பே வீடு பேரிருக்கிறதே, இன்பம் இன்பம் தரும் இன்ப வீடு தரும் அந்த மோட்ச வீடு, அந்த பேரின்ப வீட்டை தரும் திருவிடைக்கழி பெருமாளே, திருவிடைக்கழி என்ற தலத்தில் விளங்கும் பெருமாளே, எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்கவரே, உமது அடியார் கூட்டத்தில் என்னையும் ஒரு சேர வைத்து அருள் புரிவாயாக என்று கூறுகிறார்.
இதில் எவ்வளவோ அழகாக எல்லாம் கூறியிருக்கிறார். ஒருவனால் செய்யப்படும் பொருள் காரிய பொருள் என்று கூறப்படுகிறது. அவன் மற்ற பொருள்களை எல்லாம், அந்த காரிய பொருள் என்ன, மற்ற பொருள்களை எல்லாம் சேர்த்து அதை உபயோகித்து செய்த பொருள்தான் அந்த காரிய பொருள். அந்த காரிய பொருளை உருவாக்குகிறான் உருவாக்குகிறான். அந்த காரிய பொருள்கள் யாவும் பகுதியான பொருள்களினால் ஆனதுதான். நாம் உபயோகிக்கும் பொருள்கள் யாவும் இந்த உலகத்தில் இருக்கிறதே, எந்த பொருள்களும் தனித்து இல்லை, அதில் பகுதி பொருள்களும் உண்டு. இந்த உலகம் இருக்கிறதே, உலகம் ஒரு காரியப்பொருள். காரியப்பொருள் என்றால் என்ன? அது உலகம். அந்த உலகத்தில் பகுதி பொருள்கள் இருக்கின்றன. மண், அந்த ஐம்பொருள் ஐம்பூதங்கள் இருக்கிற இருக்கின்றனவே, மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று. அந்த ஐம்பூதங்களால் ஆனதுதான் இந்த உலகம். அதனால் இந்த உலகம் காரியப்பொருள் என்று கூறுகிறோம். இது ப பகுதி பொருள் என்று கூறுகிறோம். மற்றவைகள் இது சேர்க்கையினால் தான் உண்டானது. அதனால் இந்த உலகத்தை காரியப்பொருள் என்று கூறுகிறோம். உலகின் பகுதிகள் என்ன என்ன? ஜடப்பொருள்கள் இருக்கின்றன. ஜடப்பொருள்கள் அனைத்தையும் ரெண்டு வகைக்குள் அடக்கிவிடலாம். உடல் இருக்கும் ஜடப்பொருள், உடல் இல்லாத ஜட ஜடப்பொருள். நீர் இருக்கிறது, அதற்கு உடல் இருக்கிறதா? இல்லை. நிலம் இருக்கிறது, அதற்கு உடல் இருக்கிறதா? இல்லை. அதனால் இருவகை ஜடப்பொருள். இந்த அதாவது உடல் இல்லாத ஜடப்பொருள் இவைகள். அதனால் உடல் உள்ள ஜடப்பொருளை மற்றும் நாம் பிரிக்கலாம். எப்படி? பெண் ஆண் என்று. அதனால் எவ்வளவு பகுதி பொருள்கள் இருக்கிறது? ஆண் ஜடப்பொருள், பெண் ஜடப்பொருள், இன்னொன்று உடம்பு இல்லாத ஜடப்பொருள் என்று இருக்கிறது. இந்த காரிய பொருள் காரண காரிய லோக பிரபஞ்ச என்று கூறுவார். இந்த காரிய பொருள் இருக்கிறதே, எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மூலப்பொருள் அவசியமாகிறது. ஒரு பானையை எடுத்துக்கொள்ளலாம். பானையை ஒரு குயவன் உண்டாக்குகிறான் என்றால் இதற்கு மூலப்பொருள் என்ன? மூலப்பொருள் களிமண். ஆனால் இந்த கா இந்த பானையை செய்வதற்காக ஒரு சக்கரம் தேவைப்படுகிறது, ஒரு கோல் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் பகுதி பொருள் என்று கூறுவார். அதனால் மூலப்பொருளை, களிமண்ணை மூலப்பொருளை முதற் காரணம் என்று கூறுவார்கள். அதனால் இந்த சக்கரம் கழி என்றால் அதை அதையெல்லாம் பகுதி பொருள் என்று கூறுகிறது. அப்படியாக இந்த உலகம் வந்திருக்கிறது அல்லவா? உலகம் இது காரிய பொருள். இதுக்கும் ஒரு மூலப்பொருள் இருக்க வேண்டுமே, அது என்ன என்று கேட்டால் மாயை. மாயை தான் மூலப்பொருள். இதுக்கு முதற் காரணம். அது இந்த உலகம் ஏற்படுவதற்கு முதற் காரணம் என்ன? முதற் காரணம்தான் மாயையாகும். பூதாதி அகங்காரத்திலிருந்து முதலில் தன்மாத்திரைகள் தோன்றுகிறது. அந்த தன்மாத்திரைகள் தன்மாத்திரைகள் என்றால் என்ன என்று முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்று இருக்கிறது ஐந்து. அந்த இவை ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வரிசையில் தான் தோன்றும். தன்மாத்திரைகளிலிருந்து என்ன தோன்றும்? ஐம்பூதங்கள் தோன்றும். இந்த அகங்காரம் என்ன ஆகிறது? ஐம்பூதங்களுக்கு முதலாக இருப்பதால் இதை பூதாத்தி அகங்காரம் என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து பூதங்கள் நேராக ஏற்படுவதில்லை. முதலில் தன்மாத்திரைகள் தோன்றும், அதற்கு பிறகுதான் இந்த ஐம்பூதங்கள் தோன்றுகிறது. பூதங்கள் அந்த தன்மாத்திரைகளை சூக்ஷ்ம பூதம் என்றும், இந்த பூதங்களை ஸ்தூல பூதம் என்றும் மகாபூதம் என்றும் கூறுவார்கள், வழங்குவார்கள். பூதம் என்றால் அது ஸ்தூல பூதம்தான். தன்மாத்திரை என்றால் என்ன? அவை அவை அந்த அந்த அளவில் இருக்கிறது. இப்பொழுது சுவை என்று கூறுகிறோம். சுவை என்றால் என்ன சுவை என்று கூற வேண்டும் அல்லவா? அதாவது இது சுவையாக இருக்கிறது என்றால் அது இனிப்பாக இருக்கிறதா கசப்பாக இருக்கிறதா என்று கூறுவோம். பொதுவாக ஓசை என்றால் அதுதான் தன்மாத்திரை. பொதுவாக அதற்கு ஒன்றுமே கிடையாது அல்லவா, அதுதான் தன்மாத்திரை. அதே போல தித்திப்பு, உவர்ப்பு, காரம், சுவை, சுவைக்கும் சுவை என்று ஒலி, ஒலி என்று சொன்னால் அந்த ஒலி மென்மையான ஒலியா, கடூரமான ஒலியா, அல்லது இந்த ஒலியா, கர்ஜனையா என்று கூறுவோம். ஒலிக்கு ஒலி என்றால் எந்த ஒலி? பூனையின் ஒலியா, இந்த ஒலியா, அந்த ஒலியா கேட்க தோன்றுகிறது அல்லவா? அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஓசை முதலியவை பொதுவாய் நிற்கும் நிலை. இந்த பொதுவாய் ஓசை ஒலி என்று கூறுகிறோமே, இது இந்த பொதுவாக நிற்கும் நிலைதான் தன்மாத்திரை என்று கூறுவார்கள். அதனால் உலகுக்கு முதற் காரணம் என்ன? மாயை. இந்த மாயை என்ன ஆகிறது? இரண்டு விதமாக இருக்கிறது. அசுத்த மாயை, சுத்த மாயை என்று இருக்கிறது. அந்த சுத்த மாயையிலிருந்து தோன்றும் காரியமே பிரகிருதி மாயை. இப்பொழுது நாம் வாழ்கிறோமே இந்த உலகம், அதுவும் நமது உடம்பு, இவைகளெல்லாம் இவைகளுக்கெல்லாம் காரணமாய் இருப்பது இந்த பிரகிருதி மாயையாகும். இந்த பிரகிருதி மாயையிலிருந்து அந்த கரணங்கள் தோன்றும். அந்த கரணங்கள் ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்கள், அதன் பின் தன்மாத்திரைகள், அதிலிருந்து ஐம்பூதங்களும் தோன்றும். பூதங்களின் அந்த பரிணாமமே இந்த உலகம். அதனால் முதலில் தோன்றுவது பிரகிருதி மாயை, அதிலிருந்து அந்த கரணங்கள், அதன் பிறகு ஞானேந்திரியங்கள், பிறகு கர்மேந்திரியங்கள், பிறகு தன்மாத்திரை, பிறகு பஞ்சபூதம். இந்த ஐம்பெரும் பூதங்களினால் ஆனதுதான் நம் உடம்பும். வெளியே இருக்கிறது ஐம்பெரும் பூதங்களால் ஆனதுதான் இந்த உலகம் என்று கூறுகிறோமே, அதே ஐம்பூதங்களின் சிறு பகுதிகளை கொண்டு நம் உடம்பு இருக்கிறது. எப்படி இந்த பிரபஞ்சம் அழிவு அழிவு இல்லாமல் இருக்காது, அதுக்கும் அழிவு இருக்கிறதோ அப்படித்தான் நம் உடம்பும் அழிவு உள்ளது. அதனால்தான் இது நிலையானது அல்ல, நீர் மேல் குமிழி என்று கூறுகிறார். அதனால்தான் படி புனல் நெருப்பு அடல் பவனம் வழி என்று கூறுகிறாரே, அது எல்லாம் அழியக்கூடியது. அதனால் இறைவன் ஒருவன்தான், அந்த இறைவன் இருக்கிறானே பரசி பரமசிவன், அவன் ஒருவன்தான் கடைசியில் ஊழி காலத்திலேயும் நிற்பான், மற்றவைகள் எல்லாம் அழியக்கூடியது. ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை கள்ள புலார் கிருமி வீடு என்று கூறுகிறார். அதனால் இவையாவும் ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை கள்ளப்புலால், இந்த ஐந்து பூதங்களும் சிறு சிறு பங்கில் நம்மளுடைய உடம்பில் அமைந்திருக்கிறது. கள்ளப்புலால், புலால் என்றால் என்ன? மாமிசம். நம்மளுடைய உடம்பு பூராவும் மாமிசம் நிறைந்தது. அதை அதை நம் அறுத்தால் தெரியும். அந்த மாமிசம் நிறைந்த உடல் கிருமி வீடு, கிருமிகள் நிறைந்த வீடு என்று அழகாக அருணகிரிநாதர் சொல்லுவார். இதே போல இந்த பாடலில் எவ்வளவு அழகாக காரிய பொருள் என்றால் என்ன, காரணப்பொருள் என்றால் என்ன, முதற்பொருள் என்றால் என்ன என்று அழகாக விவரித்திருக்கிறார். அதை உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன் உழலும் அது கற்பல கழலினை எனக்களித்து உனது தமர் ஒக்க வைத்தருள்வாயே என்று நாம் எல்லோரும் நமக்கு ஒரு துணை வேண்டும். அந்த துணையை தேடுவதற்கு முன்னால் துணை என்பது என்ன? சரணக்கழல் தான் நமக்கு துணை. சரணாகதி ஒன்றுதான், முருகனுடைய இரு கழல்கள் தான் நமக்கு துணை. அதற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தமருடன் நாம் சேர வேண்டும். அதாவது அடியார்களுடைய கூட்டத்தில் நாம் சேர்ந்து அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நாம் அறிந்து பிறகு பக்தியில் ஒவ்வொரு படியாக முன்னேற வேண்டும். சரியை கிரியை யோகம் ஞானம் என்று இருக்கிறதே, அப்படி இருந்து சாலோக சாமீப சாரூபம் என்று இருந்து முருகனுடன் ஒன்றாக கலக்க வேண்டும் என்று கடைசியில் இந்த தத்துவங்கள் வரும்.
படி புனல் நெருப்படர் பவனம் வெளி பொய்கரு பவமுறை அவஸ்தை முக்குண நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கில முதிரமத்தி மெய்ப்பசி படு நினச்சட உடை பேணும் உடலது போரு தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன் உழலுமது கற்பல கழலிடையன கழித்து உனது தமரொக்க வைத்து அருள்வாயே. கொடிய குக்குட கொடிய வடிவிற்புன கொடி வடர்புயக்கிரே கதிர்வேலா. குமர சமர சினக்கும் அரவு அணிய தன் மெய் குமர மகிழ் முத்தமிழ் புலவோனே. தடவி கடமத்தக தடவரையற தரத்து அடலனுஜ வித்தகத்து உரையோனே. தருமருவு மெத்தல தரும் மருவ முத்தியை தரு திருவிடை கழி பெருமாளே. உடலது பொறு தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன். உழலுமது கற்பல கழலிடையன கழித்து உனது தமரொக்க வைத்து அருள்வாயே. முத்தியை தரு திருவிடை கழி பெருமாளே.
இவ்வாறு முப்பத்தாறு தத்துவங்கள் என்றும் கூறுவதுண்டு, தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்றும் கூறுவதுண்டு. அவைகள் எல்லாம் கடந்து ஒருவன் இருக்கிறானே, அந்த இறைவனுடைய கழலை நாம் இப்பொழுதே இங்கிருந்தே நாட வேண்டும். இம்மைக்கும் மறுமைக்கும் அவன் இந்த கலிகை கலியுகத்தை பொய்மை ஆகுமாறு செய்தான் என்று முதல் பாடலிலே நாம் பார்த்தோம் அல்லவா? அப்படி இந்த கலியுகத்தில் நாம் கலியுக க கந்தனாக இருக்கிறானே அந்த முருகனை திருப்புகழ் மூலமாக வேண்டி நின்று நாம் முருகன் அருளை பெற்று உய்ந்தால் இந்த உலகத்தில் நாம் வறுமையின்றி நோயின்றி நன்றாக வாழலாம் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.